MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன். கர்ம வீரர், பெருந்தலைவர், பச்சை தமிழர், கிங் மேக்கர், காலா காந்தி, மக்கள் தலைவர், கல்விக்கண் திறந்தவர், படிக்காத மேதை என்று அறிஞர் பெருமக்களாலும் பொதுமக்களாலும் போற்றப்பட்டவர் திரு கே காமராஜர் அவர்கள். அவர்தம் 121வது பிறந்தநாள் விழாவில் அவர் ஆற்றிய தேச பணிகளுக்குள், அந்த சுகானுப நினைவுகளுக்குள் சிலாகித்திருப்போம். வாருங்கள் நேயர்களே. காமராஜர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது ரஷ்ய நாட்டு விஜயத்தில் கோட் சூட் உடைகளை தவிர்த்து பச்சை தமிழனாய் வேட்டி சட்டை துண்டுடன் சென்றார் ரஷ்யாவுக்கு. எங்கள் பணி உறைந்த தேசத்திற்கு வந்த உண்மையான மக்கள் தலைவனை பார்க்கிறோம் என்று ரஷ்ய மக்கள் பாராட்டினார்கள். இங்கிலாந்தில் படித்து இந்திய சரித்திரத்தை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். 6ஆம் வகுப்பு பூர்த்தி செய்யாத காமராஜரின் யோசனையை கேட்டவர். வெற்றியும் பெற்றார். அந்த வெற்றி இந்தியாவுக்கே கிடைத்த மாபெரும் வெற்றி. அமெரிக்காவை அலற வைத்த காமராஜர். ஆம், 1962 இந்தியா சீனா யுத்த தருணத்தில் நம்மிடம் போதிய வெப்பன்ஸ், ஆயுதங்கள் இல்லை. பிரதமர் நேருவிடம் காமராஜர் அவர்கள், அமெரிக்காட்ட கேளுங்கன்னே என்றார். அமெரிக்கா ஓகே சொல்லியாச்சு, ஆனா அமெரிக்காவில் உள்ள பேங்க் செக்யூரிட்டி சைன் போட மாட்டேங்கிறாங்க, இந்தியாவை நம்பி போட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க என்று நேரு அவர்கள் கூறினார்கள். காமராஜரும் நேருவிடம், சரி அவன் கடை எதுனாச்சும் நம்ம ஊர்ல இருக்கான்னே என்று கேட்டார். எஸ், அமெரிக்க எக்ஸ்பிரஸ் பேங்க் ஒன்று இருக்கு என்றார். அப்படியா, சரி அதை இழுத்து மூடுங்கன்னே, அவன் வழிக்கு வருவான்னே என்றார். நேரு பதறினார். காமராஜ், அது இன்டர்நேஷனல் ப்ராப்ளம் வரும். ஏ வரட்டும்னே, நமக்கு உதவாதவன் கடை இங்கே எதுக்குன்னே. நேருவும் காமராஜரின் யோசனையை ஏற்று செயல்படுத்த அமெரிக்கா அலறி செக்யூரிட்டி சைன் போட்டது. திண்டுக்கல் நகரிலிருந்து சற்று தள்ளி ஒரு மில் கட்டுவதற்கு முதல்வர் காமராஜர் அனுமதி தந்தார். சுற்றிலும் ஒரு 60 கிராமங்களுக்கு மேல் இருக்கிறது. ஐயா, திண்டுக்கல் டவுன்லேயே நீங்க மில் கட்ட அனுமதி தந்திருக்கலாமே என்று உடன் இருந்தவர்கள் கேட்டதற்கு காமராஜர் கூறினார், ஏன் மில்லுக்காரன் கரண்ட் கம்பம் கட்டுவான்ல, அந்த கம்பத்திலிருந்து 60 கிராமத்துக்கும் நம்ம கரண்ட் எடுத்துக்கலான்னு என்ன சொல்றீங்க என்ன?
அடுத்து சேலம் மில் முதலாளி விருந்து விழாவில் கலந்து கொண்ட காமராஜர் விருந்து உபச்சாரத்தை பார்த்து, விருந்து வச்சவன் அரைக்கண்ணப்பனா இருப்பானோ, அலை விருந்து வச்சவன் அரைக்கண்ணப்பனா இருப்பானோ என்றார். அதோடு அவன் வைஷ்ணவன் போல என்ன, அவன் வைஷ்ணவன் போல இருக்கான்னு என்றார். உடனிருந்து கேட்டவர்களுக்கு வியப்பு. காமராஜர் பெரிய புராணம் படித்திருக்கிறாரா தெரியுமா? சைவ வைஷ்ணவ வேறுபாடும் தெரியுமா? வியந்தனர். கண்ணப்பன் நாயனார் 63 நாயன்மார்களில் ஒருவர். காமராஜரிடம் கேட்டே விட்டனர், ஐயா அரை கண்ணப்பனா? புரியலையே. ஏ கண்ணப்பன் சிவனுக்கு என்ன படைச்சா? அவனுக்கு பிடிச்சதா பார்த்து தானே படைச்சா. ஏ இவங்க என்ன பண்ணிருக்காங்க, எனக்கு பிடிச்சதை வைக்கலையே, அவங்களுக்கு பிடிச்சதையா தானே வச்சிருக்காங்கன்னு. அப்ப அரைக்கண்ணப்பன் தானே என்ன, என்கிட்ட ஏதோ எதிர்பார்க்குறாங்க என்ன என்றார். திருநெல்வேலி மாநாட்டில் ஒரு ஆள் பேசுறான், காமராஜர் எழுந்து நின்றால் தலை இமயம் தொட்டும். காமராஜர் எழுந்து நின்றால் தலை இமயம் தொடும், கால் குமரி எட்டும், கைகள் கடற்கரை. காமராஜர் உடனே, நிறுத்தப்பா நிறுத்தப்பா, என்ன ராட்சசன் சொல்றியா நீ? எம்ஏ படித்தவன் படிப்புக்கு தகுந்த மாதிரி பேசுன்னு, எனக்கு எதுக்கு புகழூர் என்ன? அடுத்து தஞ்சை மாவட்டத்தில் உள்ள பாழடைந்த கோவிலை சுற்றி பார்த்த காமராஜர் சிலைகள் கோபுரங்களை பார்த்து, எப்பா என்ன அழகு, இந்த கோவிலை கட்டினது யாருன்னு என்றார். உடனிருந்தவர்கள் தெரியவில்லை என்றார்கள். ஏ இவ்வளவு காலம் நிலைச்சு நிற்கிற கோவிலை கட்டினவே பேரு தெரியலைங்கிறே, டீப்லைட்டை கட்டினவன் பேரு வெளிச்சமே வராத அளவுக்கு எழுதியிருக்கான் பாரு. காமராஜர் நகைச்சுவை உணர்வும் நிறைந்தவர். அலைவோசை பத்திரிகை நிருபர் காமராஜரை பேட்டிக்கான நாற்காலியை இழுத்து போட்டு அமர்வதற்கு தடுமாறியதை பார்த்த காமராஜர், ஏ அலையடிக்குதானே என்றார். ஒரு கிராமத்து வருகையில் காமராஜரிடம் ஒரு மக்கள், ஐயா சுடுகாட்டுக்கு பாதை இல்லை, நீங்க தான் சுடுகாட்டுக்கு போறதுக்கு பாதை காட்டணும் என்றனர். ஏ நீங்கெல்லாம் மேல முன்னேறி செல்ல வழி தேடிக்கிட்டு இருக்கே, சாவுறதுக்கு வழி கேட்கிறீங்களே என்ன என்றார். சென்னையிலிருந்து திருச்சிக்கு கார்ல போறாரு காமராஜர். கூடவே 2 பிஏக்கள். 2 பிஏக்கள்கிட்டே சொல்றாரு, நீ திருச்சி வர்ற வரைக்கும் எத்தனை இருசக்கர வாகனம் வருதுன்னு பாரு, போய்கிட்டு இருக்குன்னு பாரு, நீ கார் எத்தனை போகுதுன்னு பாரு, கூடவே பெட்ரோல் பங்க் எத்தனை இருக்கு பாருன்னு. பார்த்தார்கள், கணக்கு எடுத்தாச்சு. கூடுதலா பெட்ரோல் பங்க் எத்தனை வர வேண்டும், வர வைக்கலாம் என்பது குறித்து உடனடியாக ஏற்பாடும் செய்தார் காமராஜர். ஒரு கார் பயணத்தில் 5 மணி நேரத்தை கூட வீணடிக்காது நாட்டு நலனில் கருத்திற்கொண்டவர் காமராஜர் அவர்கள். ஆண்டிக்கையில் ஓடு இருக்கும் அது கூட உனக்கில்லையே என்று கண்ணதாசன் ஒரு பாடலில் கூறியிருக்கிறார். கண்ணதாசனின் மற்றும் ஒரு பாடலோடு இந்த பதிவின் முத்தாய்ப்புக்கு வருவோமா நேயர்களே?
நர்மதையாற்றின் கரையில் பிறந்தார் காந்தி மகான், எழில் நஞ்சை கங்கை மண்ணில் பிறந்தார் நேருபிரான். நர்மதையாற்றின் கரையில் பிறந்தார் காந்தி மகான், எழில் நஞ்சை கங்கை மண்ணில் பிறந்தார் நேருபிரான். தென்பாண்டி நாட்டில் தமிழ் மகள் வைகை தென்றலில் பிறந்தார் சிவகாமி மைந்தன், சிவகாமி மைந்தன். கல்விக்கூடம் அத்தனையும் அவன் பேர் சொல்லும், அவன் கள்ளம் கபடம் இல்லாதவனென ஊர் சொல்லும். காந்தி வடித்த தத்துவ ஞான கடலம்மா, அவன் கண்ணில் நெஞ்சில் பாரத நாட்டு கனவம்மா. நர்மதையாற்றின் கரையில் பிறந்தார் காந்தி மகான், எழில் நஞ்சை கங்கை மண்ணில் பிறந்தார் நேருபிரான். தென்பாண்டி நாட்டில் தமிழ் மகள் வைகை தென்றலில் பிறந்தார் சிவகாமி மைந்தன், சிவகாமி மைந்தன். அல்லும் பகலும் சிந்தனை செய்தான் அவனம்மா, இவன் ஆக்கிய அளவில் ஆக்கிய தலைவன் எவனம்மா. நர்மதையாற்றின் கரையில் பிறந்தார் காந்தி மகான், எழில் நஞ்சை கங்கை மண்ணில் பிறந்தார் நேருபிரான். தென்பாண்டி நாட்டில் தமிழ் மகள் வைகை தென்றலில் பிறந்தார் சிவகாமி மைந்தன், சிவகாமி மைந்தன். சரி நேயர்களே, பிடித்திருந்தது தானே? பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து லைக் இடுங்கள். மீண்டும் அடுத்த சுவாரஸ்ய பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.